அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. நாளைய தினம் என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தோட மூன்றாவது சனிக்கிழமை, நவராத்திரியோட மூன்றாவது நாள். மிக மிக அற்புதமான ஒரு நாள் நாளைய தினம், ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த விஷயம் நான் இதுவரை நம்முடைய சேனலில் உங்ககிட்ட பகிர்ந்தது கிடையாது. அதனால் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த ஒரு பொருளை நாளைய தினம் நீங்க வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனைத்தையும் அந்த பெருமாள் தீர்த்து வைப்பார். அதாவது வராக மூர்த்தி, வராக வராகி, அவங்க யார் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஏன்னா வராகி வழிபாடும் நம்ம வந்து சனிக்கிழமை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம வராக அவதாரம் எடுத்த பெருமாளை நாளைய தினம் வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த வராக ரூபம் எப்ப அவர் எடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி பந்து சமுத்திரத்துல விழுந்த போதுதான் பெருமாள் வந்து வராக ரூபம் கொண்டு கீழே போயிட்டு அந்த பூமியை தன்னுடைய மூக்கின் மேல் வைத்து அதை வந்து கொண்டு வந்தார். அதனால வராகமூர்த்தி வழிபாடு, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்து வராகமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். அது சரி, நாளைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள்ல நமக்கு முப்பது முகூர்த்தங்கள் இருக்கின்றது. அதுல ஒண்ணுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம், ருத்ர முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்லாம் நிறைய முகூர்த்தம் இருக்குது. தினம்தோறும் வரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் வராக முகூர்த்தம். இந்த வராக முகூர்த்தம் எந்த நேரத்துல தினம்தோறும் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை பத்து மணிலிருந்து பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை இந்த வராக முகூர்த்தம் அப்படிங்கிறது வருது. முதல் முதல்ல இந்த வராக முகூர்த்தத்துல வழிபாடு செய்வதற்கு நாளைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமான தினம். ஏன்னா இது வளர்பிறையில இருக்குது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில இந்த வராக முகூர்த்தத்துல நம்முடைய வழிபாட்டை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இது நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேருக்கு வராக முகூர்த்தத்தை பத்தி ஏற்கனவே எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யறீங்க, உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஆமாங்க, இந்த வராக முகூர்த்தம் வந்து தினம்தோறுமே நீங்க வராகி கிட்டியோ அல்லது வராக பெருமாள் கிட்டியோ ஏதாவது ஒரு குறிக்கோள், உங்களுடைய ஆசை, வேண்டுதல் நிறைவேறணும்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அது நிறைவேறுமா. தினம்தோறும் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டே இரண்டு நெய் விளக்கு நீங்க பெருமாள் படத்திற்கு முன்பு ஏத்தி வச்சுட்டு, பூக்களோ துளசியோ என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுட்டு காஞ்ச திராட்சையோ கற்கண்டோ வைத்து ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கிட்டா அது நிச்சயமாக நிறைவேறுமா. இந்த வேண்டுதல் தான் வைக்கணும், இந்த வேண்டுதல் வைக்கக்கூடாது, இந்த கஷ்டம்தான் தீரும் அப்படின்னு வேற எதுவுமே கிடையாது. அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். உங்களுடைய கடன் பிரச்சனையாகட்டும், இல்லை கணவர் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, கணவர் வேறோட பெண்ணோட தொடர்பு வச்சிருக்கிறாரு, வழக்கு தீர மாட்டேங்குது, நோயால நான் கஷ்டப்படுறேன், நிலம் சம்பந்தமான சிக்கல்கள் இருக்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் கை கூடணும், குழந்தை சீக்கிரம் பிறக்கணும் அப்படின்னு எந்த விதமான பிரச்சனைகள், பிள்ளைகள் வந்து பெற்றோர் சொல் பேச்சு கேட்டு நடப்பது கிடையாது, படிக்கிறது கிடையாது, தவறான வழியில அவங்க போறாங்க அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்ப நம்ம ஒரு புது விஷயம் ஆரம்பிக்கிறோம்னா அது ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள் ஒரு நல்ல நாளாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் தீட்டோ பிறப்பிறப்பு தீட்டோ இல்லை அசைவம் சாப்பிட போறீங்கனாலும் நாளைக்கு இதை நீங்க ஆரம்பிக்காதீங்க. மட மனசும் உடலும் தூய்மையாக இருப்பவர்கள் மட்டும் நாளைக்கு இந்த வழிபாட்டை நீங்க ஆரம்பிங்கங்க. ஆமா, நாளைக்கு சரியா பத்துல இருந்து பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள்ளார நீங்க வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையெல்லாம் இன்னைக்கே வெள்ளிக்கிழமை பூஜைக்கே நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். ஸோ எழுந்து நீங்க குளிச்சுட்டு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அதை மாதிரி வாங்கி போட்டுட்டு வராகி அம்பாளுக்கும் நீங்க பூ மாலையெல்லாம் போட்டுட்டு தீபம் அதெல்லாம் ஏற்றி வச்சிடுங்க. தூபமும் நீங்க ரெடி ப போட்டு வச்சிடுங்க, பொருத்தி வச்சிடுங்க. நீங்க வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் நாளைய தினம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெல்லம் தாங்க. ஆமாங்க, மண்டை வெல்லம், இந்த ரவுண்டா இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு கட்டி ஒரு அரை கிலோ வாங்கின்னு வந்து உங்களுடைய பூஜை அறையில வைத்து நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த பெருமாள் நாமங்களை சொல்லி நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது வராகி ஓம் வராகியே போற்றி அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிறத சொல்லலாம். விஷ்ணு காயத்ரி மந்திரம் எது வேணாலும் நீங்க நாளைக்கு சொல்லலாங்க. முதல் நாள்ல நீங்க நாளைக்கு ஆரம்பிச்சு உங்களால என்னைக்கெல்லாம் முடியுதோ அந்த நேரத்துல பத்துல இருந்து பத்து நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் தினம்தோறுமே இந்த வராக முகூர்த்தம் இருக்குது. சில பேர் யோசிக்கலாம், நாளைக்கு வந்து ஒன்பது பத்தரை வந்து ராகு காலமாக இருக்குது, அந்த நேரத்துல நம்ம செய்யலாமா அப்படின்னு யோசிக்கலாம். நீங்க வந்து புரட்டாசி சனிக்கிழமையை மட்டும் நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டா போதுங்க. ராகு காலத்தை நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டாம். அதனால நாளைக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் வந்து காணாமல் போவதற்கு நம்ம நாளைய தினம் வந்து பெருமாள் வழிபாடை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால யாருமே தவற விட்டுடாதீங்க.
வெல்லம் ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வெல்லத்தை கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த பொருள் வந்து நாளைக்கு உங்கள் பூஜை அறையில் இந்த நேரத்தில் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. நாளைக்கே நீங்கள் அந்த வெல்லம் வைக்கிறீங்க இல்லையா நெய்வேத்தியமாக, நீங்கள் மாலை நேரத்தில் மாவிளக்கு போடலாம். அல்லது ஜஸ்ட்டு மாலை நேரத்தில் பானகம் ரொம்ப ரொம்ப உகந்தது, பெருமாளுக்கும் உகந்தது, வராகிக்கும் உகந்தது இந்த பானகம். அதனால் பானகம் அந்த நாளைக்கு வைக்கக்கூடிய அந்த வெல்லத்தை கொண்டு பானகம் ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணிட்டு எல்லா கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா அந்த வெல்லம் தண்ணியில கரையிற மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும். நோய் தீரணுமோ, வழக்கு தீரணுமோ, எதிரி தொல்லை தீரணுமோ, கண் திருஷ்டி தீரணுமோ, நில பிரச்சனைகள் தீரணுமோ, எல்லாமே தீரும். கணவன் மனைவி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கிட்டு நாளைக்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பானகம் வைத்து என்ன நீங்கள் ஸ்வீட் செஞ்சாலும் அதை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு பகிர்ந்து உண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நாளில் வரக்கூடிய பத்துலேருந்து பத்து நாற்பத்தெட்டு, இப்போ பெருமாள் வழிபாடு புதன்கிழமையும் ரொம்ப ரொம்ப உகந்தது. ஸோ நீங்கள் புதன்கிழமை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது சனிக்கிழமை தேர்ந்தெடுக்கலாம். எந்த நாள் வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனால் இந்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கையை விளக்கேற்றி தினமும் பெருமாள் கிட்ட சொல்லிக்கிட்டே வாங்க, அவர் கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். நீங்கள் இந்த பதிவை லேட்டாக தான் நான் பார்க்குறேன், புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பார்த்த உடனே நீங்கள் புதன்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. இல்லை நீங்கள் மற்ற மாதம், நான் அடுத்த மாதம் தாங்க பார்த்தேன், நீங்கள் எப்பயோ போட்டுட்டீங்க இந்த பதிவு அப்படின்னாலும் நீங்கள் புதன் சனி இந்த ரெண்டு கிழமைகளில் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஆரம்பிங்க. ஆனால் வளர்பிறையில் ஆரம்பிப்பது இன்னும் கூடுதல் பலன்களை உங்களுக்கு தருங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.